சேவகன் இளமை கலைஞன் இவனே சேவகன், சேவகன் கடமை தலைவன் இவனே சேவகன்.
தமிழக வெற்றிக் கழகம் மூன்றாம் ஆண்டு துவக்க விழாவை முன்னிட்டு தமிழக வெற்றிக் கழகம் மற்றும் சவிதா மருத்துவமனை இணைந்து நடத்திய இலவச மருத்துவ முகாம் 7/2/2022 அன்று திருவள்ளூர் தெற்கு மாவட்டம் பூந்தமல்லி தொகுதி திருவள்ளூர் வடக்கு ஒன்றியம் சார்பாக சிறப்பாக நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் திருவள்ளூர் தெற்கு மாவட்ட கழக செயலாளர் Dr_R பிரகாசம் என்கின்ற குட்டி அவர்கள் முன்னிலையில் தமிழக வெற்றிக் கழக மருத்துவ அணி அவசர சிகிச்சை பிரிவு நிபுணர் Dr. V. J. பாபு பாஸ்கர் தலைமையில் திருவள்ளூர் தெற்கு மாவட்ட பொருளாளர் திரு சி. சாம், திருவள்ளூர் வடக்கு ஒன்றிய கழக செயலாளர் k.ஹரிபாபு B.Sc., Tiruvallur வடக்கு ஒன்றிய தலைமை R. அசோக் ராஜ் மற்றும் திருவள்ளூர் வடக்கு ஒன்றிய நிர்வாகிகள் சார்பாக மாபெரும் இலவச மருத்துவ முகாம் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் அப்பகுதி த.வெ.க பொறுப்பாளர்கள் பலர் கலந்து கொண்டனர். மேலும் இந்த மருத்துவ முகாமில் பொதுமக்களுக்கான முழு உடல் பரிசோதனை நடைபெற்றன. சவிதா மருத்துவமனையின் மொபைல் மருத்துவ வாகனம் மூலம் இரத்த பரிசோதனை, ECG, x ray, ultra sound scan மற்றும் கண் பரிசோதனை போன்றவை இலவசமாக நடைபெற்றது. இந்த மருத்துவ முகாமில் அப்பகுதியில் வசிக்கும் பொதுமக்கள், குழந்தைகள், வயதானவர்கள் என பலர் கலந்து கொண்டு பயன்பெற்றார்கள். இந்த மருத்துவ முகாமில் உடல் பரிசோதனை செய்து கொண்டவர்களில் யாருக்காவது உடலில் ஏதேனும் பாதிப்பு கண்டறியப்பட்டால் அவர்களுக்கான அறுவை சிகிச்சையும் இலவசமாக வழங்கப்படுகிறது. தவெகவின் இந்த மருத்துவ முகாம் சேவை அப்பகுதியில் பெரிதும் பாராட்டப்படுகிறது.
மக்கள் மன்னனே, அன்பாலே அண்ணனே, விழா வீரனே, பெரியாரின் பேரனே, மன்னா மன்னா எங்க உரிமை காவலனே.
இன்று முதல் மாறும் வீதி மக்கள் மன்னன் நாடவான நெருப்பா கோடி மக்கள் ரோசம் கோடிகளை உதறிட்டு கண்ண வராது வர பொறுப்பா வந்தாங்க சில பேரு காலம்.
உங்க விஜய் உங்க விஜய் உயிர் என்ன வரனா? உங்க விஜய் உங்க விஜய் எளியவன் குரல் தான். உங்க விஜய் உங்க விஜய் தனியால் இல்ல கடல் தான். உங்க விஜய் உங்க விஜய் எளியவன் குரல் தான். உங்க விஜய் உங்க விஜய் தனியால் இல்ல கடல் தான். மக்கள் தானே மன்னர்களை உனக்கு காட்ட வரனா?
மக்கள் மன்னனே, அன்பாலே அண்ணனே, விழா வீரனே, பெரியார் பேரனே.
சாதி என்னும் சாக்கடை இங்க மாறா மாறி கிடக்குது புள்ள. போதாதுன்னு மதத்தை திணிக்கும் மதவாதம் ஏறுது மெல்ல. தமிழ்நாடே ஆடி போகும் தீர்ப்பு ஒண்ணு நாளை வரும். உங்க விஜய் உங்க விஜய் உயிர் என்ன வரனா? உங்க விஜய் உங்க விஜய் எளியவன் குரல்னா? உங்க விஜய் உங்க விஜய் தனியார் இல்ல கடல்னா? உங்க விஜய் உங்க விஜய் எளியவன் குரல்னா? உங்க விஜய் உங்க விஜய் தனியார் இல்ல கடல்னா? மக்கள் தானே மன்னர்களை உனக்கு காட்ட வரனா? உங்க விஜய் உங்க விஜய் உயிரென வரனா? உங்க விஜய் உங்க விஜய் எளியவன் குரல்னா? உங்க விஜய் நான் வரேன்.
தெற்கு மாவட்டத்தின் சார்பாக உயிர்காக்கும் மருத்துவ பணியின் சார்ந்த சவிதா மருத்துவமனையின் மருத்துவர் திரு பாபு சார் அவர்களுடைய ஏற்பாட்டில் சவிதா மருத்துவமனை மூலமாக நம்ம திருவள்ளூர் தெற்கு மாவட்ட தலைவர் அண்ணன் குட்டி அவர்களுடைய தலைமையிலும், வடக்கு ஒன்றியம் திருவள்ளூர் தெற்கு மாவட்ட வடக்கு ஒன்றிய செயலாளர் ஹரிபாபு அவர்களுடைய வழிநடத்தலின்படி நம்முடைய சகோதரர் அசோக், வெள்ளியூர் கிராமத்தை சேர்ந்த அசோக் அவர்கள் மூலமாக இந்த மருத்துவ முகாம் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இது ஒரு கிராமத்துல மட்டும் இல்லாம இன்னும் தொடர்ந்து நம்ம மாவட்ட தெற்கு மாவட்டத்தை சார்ந்த அனைத்து கிராமங்களிலும் இந்த மருத்துவ முகாம் தொடர்ந்து நடக்கும் என்பதை மகிழ்ச்சியுடன் தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.
திருவள்ளூர் தெற்கு மாவட்டம் சார்பாக இந்த மருத்துவ முகாம் அனைத்து கிராமத்துலேயும் நடக்கும். பொதுமக்களுக்கு என்னென்ன தேவையோ எங்கள் தளபதி பொதுச் செயலாளர் ஆணைப்படி எங்களால் முடிஞ்ச மருத்துவ முகாம் உதவியை திரு சபிதா மருத்துவமனை சார்பாக பாபு சார் ஏற்பாட்டில் நாங்கள் வாரம் வாரம் இதை கண்டிப்பாக நடத்துவோம். இதை தொடர்ந்து இருக்கும். மக்களுக்கு பயன்படுற வரைக்கும் தமிழக வெற்றிக்கு சார்பாக நாங்கள் உழைச்சினே இருப்போம்.
தெற்கு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய எல்லா ஒன்றியங்களும் கிராமங்களும் பார்த்துட்டீங்களா?
ஆமாம், எல்லாத்தையும் ஒவ்வொரு வாரம் ஒவ்வொரு கிராமம். பூந்தமல்லி தொகுதி ஒரு வாரம், திருவள்ளூர் தொகுதி ஒரு வாரம். அதுபோல் டாக்டர் சார்களை பர்மிஷனை வாங்கி, பொதுச் செயலாளர் பர்மிஷனை வாங்கி நாங்கள் இதை ஒரு ஒரு கிராமம் பண்ணிக்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் விஜய் பாபு பாஸ்கர், அவசர பிரிவு நிபுணர், தமிழக வெற்றி கழகம் மருத்துவ குழுவில் இருக்கேன். ஸோ இந்த முகாம் இங்கே வந்து எதனால் அரேஞ்ச் பண்ணதுன்னா, இங்கே வந்து ஃபர்தர் நிறைய பேருக்கு மருத்துவ வசதி இந்த வில்லேஜில் நிறைய பேருக்கு தேவைப்படுதுன்ற காரணத்தினால இந்த முகாம் வந்து அரேஞ்ச் பண்ணது. ஸோ இது எல்லாமே தெரிஞ்சுட்டு தலைமைக்கு பொதுச் செயலாளர் ஆனந்த் அண்ணன் கிட்ட மாவட்ட செயலாளர் கொண்டு போகும்போது அங்கே ஒரு மருத்துவ முகாம் தளபதியோட ஆணைக்கிணங்க பொதுச் செயலாளர் வழிகாட்டுதல் படி இங்க ஒரு முகாம் வந்து அரேஞ்ச் பண்ண சொல்லியிருந்தாங்க. அதனால இங்க முகாம் அரேஞ்ச் பண்ணி சிறப்பான முறையில் போயிட்டு இருக்கு. ஸோ கிட்டத்தட்ட ஒரு 300 பேருக்கு மேல பயனடைஞ்சிட்டு இருக்காங்க. அண்ட் ஸ்பெஷாலிட்டி டாக்டர்ஸ் பார்த்தீங்கன்னா மெடிசன், சர்ஜரி, குழந்தைங்க டாக்டர், எலும்பு முறிவு டாக்டர், ஸ்கின் டாக்டர், அது போக கண் பிரிவு டாக்டர் ஸ்பெஷலிஸ்ட்டும் வந்திருக்காங்க. அவங்களுக்கு பார்வையும் செக் பண்ணப்படுது. ஃபாலோட் பை மெடிசனும் இலவசமாக கொடுத்துட்டு இருக்கோம். அண்ட் அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஒரு மினி ஹாஸ்பிட்டல் மாதிரி இந்த இடத்துல வந்து பிளட் டெஸ்ட்டும் பண்ற மாதிரி இருக்கு. Blood test, ECG, scan, ultrasound, audiometry, இது எல்லாமே வந்து ஸ்கேன் வந்து இங்க பண்ணிட்டு டாக்டரை கன்சல்ட் பண்ணிட்டு இங்கேருந்தே டிஸ்சார்ஜ் பண்ற மாதிரி இருக்கு. ஸோ இது முழுக்க முழுக்க ஒவ்வொரு கேம்ப்ல நான் சொல்றது தான், பப்ளிசிட்டிக்காக இல்லை. ஒவ்வொரு மக்களுக்கு வந்து உண்மையாலே மருத்துவத்துல நிறைய தளபதி அவர்கள் மருத்துவத்துல நிறைய உதவி செஞ்சிட்டு இருக்காங்க. ஸோ அதனாலதான் இந்த கேம்ப் ஒரு அவேர்னஸ்க்காக அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். ஃபர்தரா அவங்களுக்கு அறுவை சிகிச்சையோ இல்லை வந்து அவங்களுக்கு அட்மிட் பண்ணி பார்க்குற மாதிரி இல்லை கண் புற வளர்ந்து சர்ஜரி தேவைப்படுறவங்களுக்கு இலவசமாவே கட்சி சார்பில் வந்து சர்ஜரிக்கும் வந்து நிறைய உதவி பண்ணிட்டு இருக்காங்க. Okay, thank you.
என் பேர் எஸ்தர். நான் வெள்ளூர்ல இருக்கிறேன், திருவள்ளூர் மாவட்டம். நாங்கள் வந்து இங்கே சமுதாய கூட்டத்தில் வந்து விஜய் சார்பாக முகாம் நடத்துனாங்க. அது வந்து நாங்கள் எல்லா சலுகையும் இருக்குது. ஸ்கேன் எடுக்கிறாங்க, கண் செக் பண்ணாங்க, என்ன ப்ராப்ளமோ அதுக்கேற்ற மாதிரி டேப்லெட்டு எல்லா சலுகையும் எங்களுக்கு தராங்க. எங்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அதுக்காக நன்றி விஜய் கட்சிக்கு. டாக்டர் பாபு சாருக்கு ரொம்ப நன்றி. விஜய் கட்சி சார்பாக வந்தவங்களுக்கு நன்றி.
என் பேர் காந்தா. எங்கள் ஊர் வந்து வெள்ளியூர். விஜய் சினிமா நடிக்கிற விஜய் சார் வந்து முகாம் நடத்துகிறாரு. கண் அறுவை சிகிச்சைக்கு, ரத்தம் டெஸ்ட்டு, சுகருக்கு, பிபிக்கு எல்லாம் யார் யாருக்கு என்னென்ன தேவைப்படுதோ அவங்க அவங்களுக்கு மருத்துவம் வந்து இங்கே முகாம் நடத்துகிறாங்க. மக்கள் வந்து தெரிஞ்சவங்க தெரியாதவங்க எல்லாம் வந்து அது பயனடைஞ்சாங்க. வெள்ளூர் சார்பாக சபிதா டாக்டர் பாபு அவருக்கும் விஜய் தளபதி அவருக்கும் நன்றி, வணக்கம்.
வெள்ளூர்லேருந்து பேசுகிற காஞ்சனா என் பேர். திருவள்ளூர் மாவட்டம் வெள்ளூர் கிராமம். சமுதாய கூட்டத்தில் முகாமி நடத்தினார் விஜய் சார் வந்து. அது நாங்கள் உடம்பு சரியில்லாத ரொம்ப வயசானவங்களெல்லாம் பார்த்து டாக்டருங்களை வர வச்சு எல்லாத்தையும் நல்லபடியாக நடத்தி கொடுத்தாரு. நாங்கள் எல்லாம் அசோக் டாக்டர் பாபு சாருக்கும் தளபதி விஜய் சாருக்கும் ரொம்ப நன்றி. ஏதோ எங்களால் முடிஞ்ச இதெல்லாம் எங்களுக்கு பண்ணி கொடுத்தாரு. நாங்கள் பிபி எல்லாத்தையும் பலன் அடைஞ்சிக்கிறோம். மாத்திரை மருந்து எல்லாருமே கொடுக்குறாங்க. அதனால எங்களுக்கு எங்கள் உடம்பெல்லாம் நல்லா இருக்கிற வாய்ப்பு எங்களுக்கு பண்ணி கொடுத்துருக்கிறாரு. அவருக்கு ரொம்ப நன்றி விஜய் சாருக்கு நன்றி.
திருவள்ளூர் மாவட்டம் வெள்ளூர் கிராமம் சாதாய மண்டபத்தில் வந்து விஜய் சார் வந்து ட்ரீட்மெண்ட் பார்க்குறாரு. விஜய் பாபுன்றவருக்கு அவருக்கு ரொம்ப நன்றி. அசோக் சார் வந்து இதுதான் மொத்தம் ஏற்பாடு பண்ணுறாரு. நீ ஏதோ நாங்கள் ஏழைங்கோ இல்லாத பட்டவங்க வந்து காலையிலேருந்து இந்த ஹாஸ்பிட்டலுக்கு வந்து நாங்கள் பார்க்குறோம். எங்கள் உடம்ப செக் பண்ணி அது கூட வர சகோதரிங்களை கூட இட்டு போய் மாத்திரையெல்லாம் எனக்கு வாங்கி கொடுத்து ரொம்ப நன்றி செஞ்சாங்க. இல்லாத பட்டங்களுக்கு தான் இவங்க வந்து செய்யறாங்களா கண்டு இருக்கப்பட்டவங்களுக்கு யாரும் செய்யல. ரொம்ப நன்றி. சாதாய மண்டபத்துல வந்து இந்த மாதிரி பார்த்தாங்களான்னா விஜய்க்கு வந்து எப்பவுமே பெண்கள் உதவி எப்பவுமே கிடைக்கும் அவருக்கு. வணக்கம். பாபு பாஸ்கருக்கு ரொம்ப நன்றி. அவர் செய்யறவருக்கு ரொம்ப நன்றி. இட்டாந்து செய்யறாரு பாரு அசோக்கு, அவருக்கும் நன்றி.
உங்க பேர்?
முனுசாமி.
எந்த ஊரு?
கோட்டக்குப்பம்.
என்ன விஷயமா வந்திருக்கீங்க?
கண் பார்வைக்காக வந்து
செக் பண்றாங்களா?
பார்க்குறாங்க.
பார்த்து இங்கே காடி மொத்தமா தராங்களா?
ஆ.
வணக்கம். நான் வெள்ளியூர் ஜேஜே நகர்லேருந்து பேசுகிறேன். முகாம் போட்டுக்கிறாங்க இங்கே. தளபதி விஜய் அவர்கள், பாபா டாக்டர் அவர்கள் சார்பாக முகாம் போட்டு வராங்க. என் கண்ணு சிகிச்சைக்கு வந்தேன். நல்லா சிகிச்சை பார்த்தாங்க. கண்ணு கண்ணாடி ஃப்ரீயாக தரேன்னுக்கிறாங்க. நன்றி, வணக்கம்.
இசிஜிலாம் எடுத்தீங்களா?
நான் யூசிட்டி
எதுக்கு இசிஜி எடுத்தீங்க? சும்மா செக்அப் பண்ணீங்களா?
செக்கப்.